திண்டுக்கல் நகர் வடக்கு காவல்துறையினர் காவல் நிலையம் முன்பு திடீர் வாகன சோதனை, 40,000 ரூபாய்க்கு மேல் அபராதம். திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய சாலை எப்பொழுதும் பரபரப்பாக இயங்கும் சாலையாகும். திண்டுக்கல் நகர் மையப்பகுதியில் உள்ள இந்த சாலை வழியாகத்தான் ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி அலுவலகங்களுக்கு பொதுமக்கள், மாணவ மாணவிகள் அதிக அளவில் பயணிப்பார்கள். வழக்கம் போல் இன்று 3/6/2024 காலை சுமார் 10 மணி அளவில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் உதவி ஆய்வாளர்கள், சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் திடீர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக ஆட்டோவில் வந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், சீருடை அணியாமல் வந்தவர்கள் மற்றும் வாடகை வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்கள், சீருடை அணியாமல் வந்தவர்கள், சீட் பெல்ட் அணியாமல் வந்தவர்கள், தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டிய நபர்கள் மற்றும் செல்போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டிய நபர்கள், வாகனங்களின் சான்றுகளை சரியாக பராமரிக்காதவர்கள், அதிவேகமாக வாகனங்களை இயக்கியவர்கள் என 50 நபர்களுக்கு மேல் போலீசார் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு அபராதம் விதித்தனர். இதில் சுமார் 40,000க்கு மேல் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை தொடர்ந்து போக்குவரத்து மிக்க சாலை என்பதாலும் மாணவ மாணவிகள் அதிக அளவில் செல்லும் சாலை என்பது மட்டுமல்லாமல் திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரும் அவசர நோயாளிகள், முதல் சிகிச்சை பெறும் பொதுமக்கள் என இந்த சாலையை பயன்படுத்துவதால் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். மேலும் இன்னும் ஒரு சில தினங்களில் பள்ளி துவங்க உள்ளதால் இது போன்ற தீவிர வாகன தணிக்கை நடைபெறும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
லைசன்ஸ் இருக்கா செக் பண்ணிக்க. அடுத்த வட்டம் யூனிஃபார்ம் போடலன்னா அப்படியே டபுள் ட்ரிபிளா போடுவேன். யூனிஃபார்ம் போட அதிகமா இருக்கா?